ஏந்தா நேத்து வந்த பத்தா நீ எங்க மேலேயே ஏவுகணை ஏவி வித்துறியா? இந்தா வாங்கிக்கோ. டமால் எப்ப வந்தோங்கிறது முக்கியம் இல்லதா, புல்லட்டு எப்படி இறங்குதுங்கிறது தான்டா முக்கியம். கொத்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொத்ரா. உனக்கு பாவம் பார்த்ததுக்கே எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அப்படிதான் நான் அடிப்பேன். அடிக்கிற அடியில நீ வேற நாட்டுக்கு அகதியா போறியா இல்லையான்னு மட்டும் பாரு. துமீல், ஏய் எவன்ல அது அப்பாவி பையனை பார்த்து இந்த அடி அடிக்கிறது? கேட்க யாரும் இல்லைன்னு நினைத்தியா? ஏ தன்முகம், நம்ம குடோன்ல இருக்கிற குண்டெல்லாம் எடுத்து அவன் குண்டிய பார்த்து வீத்துதான். ஈரான் தகல கைய குது, என் ஓட்டு உனக்கு தான். வேணாம், இந்த பக்கம் வராதீங்க, சொன்னா கேளுங்க, பின்னாடி பிரச்சனை ஆயிடும். என்னல பண்ணுவேன்? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாத்துங்க. ஈரானோட 3 முக்கிய அணு நிலையத்தை யூஎஸ் ஆகிய நாங்க காலி பண்ணிட்டோம். ஏன்டா திதிக்குத? அந்த முட்டா மூதி இப்படி எல்லாம் பண்ணுவான்னு தெரிஞ்சுதாண்டா நாங்க நேத்து அந்த இடத்த காலி பண்ணிட்டோம். டேய் முட்டாமூதி கேக்குதே, இது வரைக்கும் நீ பார்க்காத அளவு பாதிப்பை பாக்குறதுக்கு ரெடியா இருக்குதா? அதானே, என்ன தைரியம் இருந்தா ஒரு நாட்டோட நியூக்ளியர் சைட்டு மேல கைய வைப்பான். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களை பத்தி பெருசா யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை, எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமும் இல்லை. இருந்தாலும் போர் அடிக்குதே, அதனால அதிகாரப்பூர்வமா நாங்களும் இந்த போர்ல இணைஞ்சுக்கிட்டோம். டே யூவத்தே, என்ன ஆளாளுக்கு சண்டை போடுறானுங்க? திடீர்னு நம்மளை கூப்பிட்டா எந்த பக்கம் போறது? யூஎஸோட ட்ரேடிங் இதுக்கே, ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்கே, ஈரான் யாரையும் உள்ள விடாம நம்ம பிளைட்டை மட்டும் உள்ள விட்டு நம்ம பசங்களை மட்டும் பத்திரமா அனுப்பி வச்சிருக்கான். இஸ்ரேல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வார் நடக்கும்போது நமக்கு வெப்பன் சப்ளை பண்ண. அதனால இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா,